விஜய் டிவியில் ரசிகர்களை கவரும் வண்ணம் ஏராளமான தொடர்கள் ஒளிபரப்பாகி வருகிறது. சிறகடிக்க ஆசை, பாண்டியன் ஸ்டோர்ஸ், பாக்கியலட்சுமி, ஆஹா கல்யாணம் போன்ற சீரியல்கள் எல்லாம் நல்ல டிஆர்பியை பெற்று வருகிறது. தற்போது சில புதிய தொடர்களும் விஜய் தொலைக்காட்சியில் களமிறங்க உள்ளது. அண்மையில் சின்ன மருமகள், நீ நான் காதல் போன்ற தொடர்கள் எல்லாம் புதிதாக ஒளிபரப்பப்பட்டு வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. தற்போது பிரபல நடிகர் ஒருவர் 5க்கும் மேற்பட்ட சீரியல் வாய்ப்பை மிஸ் செய்த செய்தி சமூக வலைதளங்களில் உலா வருகிறது. அவர் வேறு யாரும் இல்லை, கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பான இதயத்தை திருடாதே தொடர் மூலம் பிரபலமான நவீன் தான் அவர். பாண்டியன் ஸ்டோர்ஸ் கதிர், சக்திவேல், சிறகடிக்க ஆசை, தங்கமகள் மற்றும் இதயம் போன்ற தொடர்களில் நடிக்க வாய்ப்பு வந்தும் மிஸ் செய்துள்ளார். வித்தியாசமான மற்றும் கிராமத்து கதைக்களம் கொண்ட சீரியலுக்காக காத்திருந்த அவர் தற்போது சின்ன மருமகள் என்ற தொடரில் நாயகனாக நடித்து வருகிறார்.